கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் பேசுகிற பொழுதும், மாவட்ட ஆட்சியர் பேசுகிற பொழுதும், முதல்வர் பேசுகிற பொழுதும் சொன்னார், நான் முதல்வன் திட்டம். அது மட்டுமல்ல, புதுமை பெண் திட்டம். இந்த புதுமை பெண் திட்டம்ங்கிறது என்ன? நம்ம முதல்ல சொன்ன பாருங்க, 16க்கு ஒரு பொண்ணு படிச்சதுன்னு. கிராமத்தில் படிக்க வைக்கிற எண்ணமே இல்லை. அப்பெல்லாம் இந்த விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மூணு சேர்ந்து ஒரே மாவட்டம். அப்போ இருந்த இங்கே இருந்த பல்கலைக்கழகமே ஒரே ஒரு கல்லூரி தான், அண்ணாமலை பல்கலைக்கழகம் தான். இப்போ எப்படி எங்கள் விழுப்புரத்திலேயே கோஎஜுகேஷன் காலேஜ், சட்ட கல்லூரி, மகளிர் கல்லூரி, ஒரே டவுனில் இவ்வளோ கல்லூரி வந்திருக்குன்னா அதுதாம்மா திராவிட மாடல் ஆட்சி. அதுதான் நாம் செஞ்ச சாதனைகள். அரசியலுக்காக அல்ல, கல்வி வளர்ச்சிக்காக நாம் செய்திருப்பதை மாணவிகள், பட்டம் பெற்று செல்லுகிற மாணவிகள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பதான் நீங்க உங்க வீட்டில் போய் உங்க தங்கச்சி, உங்க எல்லாரும் படிக்க வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வர வேண்டும். நீங்க உங்க குடும்பத்தில் மட்டும் இல்லை, பக்கத்தில் தெருவில் தெருவில் படிக்காம யாருன்னா இருந்தால் படிங்க படிங்கன்னு சொல்லணும். அந்த படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழக முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம்தான் இந்த புதுமை பெண் திட்டம். இந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக இங்கே பல்வேறு மாணவிகள் அரசு பள்ளிகளிலே 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை படித்த மாணவிகள் கல்லூரியில் சேர்ந்தால், எந்த கல்லூரியில் சேர்ந்தாலும் அவர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படும். இந்த கல்லூரியில் மட்டும் கிட்டத்தட்ட 5000 பேர்களுக்கு மேல் இந்த உதவி வழங்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது மட்டும் கிட்டத்தட்ட நான் முதல்வன் திட்டம், அதே போல புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக கிட்டத்தட்ட இங்க இப்ப பல்வேறு மாணவிகளும் இந்த ஆண்டு கிட்டத்தட்ட 1000க்கு மேற்பட்ட மாணவிகளும் இங்கே இந்த உதவியை மாதம் 1000 ரூபாயை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நம்ம தமிழக முதலமைச்சர் இந்தியாவிலேயே முதன் முதலாக இந்த புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்து மகளிர் படிப்பதற்காக 1000 வழங்குகிற ஒரே முதலமைச்சர், முதல் முதலமைச்சர் யாரு? கொஞ்சம் தொடங்க வாய் திறந்து. தமிழக முதலமைச்சர் அது கூட தெரியாது யாருக்குமா? டிகிரி வாங்க யாரு? தளபதி மு.க. ஸ்டாலின். அவர் கொடுக்குறது பாரு, அதெல்லாம் 1000 ரூபா வாங்குறது உங்களுக்கு படிச்சுங்கிற பொண்ணுங்க. அதான் ரொம்ப மகிழ்ச்சியா சொல்லுதுங்க, கையாத்துக்கு. நீங்கெல்லாம் பட்டம் பெற்று விட்டு சென்றவர்கள். நீங்க இருக்கும்போது இதெல்லாம் இருந்தான்னு தெரியல. இப்பதான் அது 2 வருஷம் 3 வருஷமா முதலமைச்சர் வந்த பிறகுதான் அதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கார்.
இதுலேயும் இப்போ ரெண்டாவது ஆண்டு பட்டம் பெற்றவர்கள் இருக்கிறீர்கள். பிஜி கோர்ஸ் இங்கே படிச்சுட்டு இங்கே ஆர்ட்ஸ் காலேஜில் போய் அங்கே பிஜி கோர்ஸ் கொண்டாந்ததும் நான் இருக்கும்போது தான் இந்த அரசு கலை கல்லூரியில் பிஜி கோர்ஸ் கொண்டு வந்தோம். போஸ்ட் கிராஜுவேட் கோர்சஸ் கொண்டு வந்ததும் அப்போ தான். அந்த பிஜி கோர்ஸ் இங்கே யாருன்னா இங்கேருந்து போய் அங்கே பிஜி படிக்கிறவங்க இருக்கீங்களா? இருந்தால் கை தூக்கு பார்ப்போம். எம்ஏ எம்எஸ்சி படிக்கிறவங்க, டிகிரி முடிச்சவங்க யார் எம்ஏ எம்எஸ்சிக்கே போகல எங்கேயுமே எந்த காலேஜுக்குமே? எல்லாம் கையை தூக்குமா இருந்தா? ஐயா ஐயா, என்ன இப்படி உட்காந்துங்கிறீங்க? இவ்வளோ பேர் இருக்கீங்க, கையை தூக்குன்னா அவ்வளோ கஷ்டப்படுறீங்க. இவ்வளோ பேர் நீங்கள் எல்லாம் போஸ்ட் கிராஜுவேட் பிஜி படிக்கிறீங்க, வாழ்த்துக்கள். நல்லா படிங்க, பிஜி படிக்கணும், அது ஒன்றும் தப்பு இல்லை. நல்லா பிஜி படித்து முன்னேறுங்க. ஏன்னா இப்போ வேலை வாய்ப்புகள் அதையும் கலெக்டர் சொன்னார், லட்சுமணன் சொன்னார், வேலை வாய்ப்புகள் நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக படித்திருக்கிற பெண்களுக்கெல்லாம் இங்கே வேலை வாய்ப்புகள் அதிகரித்திருக்கின்றன. வேலை வாய்ப்புகள் நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக 1500 பேர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைத்திருக்கிறது. இந்த கல்லூரியை பொறுத்த வரையில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், புதுமைப்பெண் திட்டத்தின் மூலமாக 5000க்கும் மேற்பட்ட மாணவியர் பயனடைந்து வருகின்றனர். நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு அளவில் நடைபெற்ற தேர்வில் முதல்ல ரொம்ப எவ்வளவு பெருமைக்குரியது பாருங்க, நம்ம காலேஜுக்கு கிடைச்ச பெருமை. அதுல நான் முதல்வனுக்காக நடைபெற்ற தேர்வில் அந்த நான் முதல்வன் திட்டத்தை இன்று செயல்படுத்தி கொண்டிருப்பவர் இன்று இளைஞர்களையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிற துணை முதலமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர், நம் அன்பிற்குரிய உதயநிதி, மாண்புமிகு உதயநிதி அவர்கள் நான் முதல்வன் திட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக இங்கே நம்முடைய மாணவிகள் பல பேர் தேர்வு செய்யப்பட்டிருந்தாலும் சென்ற ஆண்டு ரவிதா சுல்தானா, ஏன்னா நம்ம நான் முதல்வன் திட்டத்தில் நம்ம உதயநிதி அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி அவர்கள் இதிலே பெண்களை தேர்ந்தெடுத்து வெளிநாடுகளுக்கும் அனுப்பி அங்கே கொஞ்ச நாள் அவர்கள் பயிற்சி எடுத்து இங்கே திரும்ப வேண்டும் என்ற அடிப்படையில் சென்ற ஆண்டு இந்த கல்லூரியிலே படித்த மாணவி ரபிதா சுல்தானா வந்திருக்காங்களா பட்டம் வாங்கினதுன்னா, அவங்களும் இன்று பெருமையோடு சென்ற ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இந்த ஆண்டு 25ஆம் ஆண்டில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் வித்யா என்ற பெண் தேர்ந்தெடுக்கப்பட்டு, அது தென்கொரியா, போன தடவை தேர்ந்தெடுக்கப்பட்டது லண்டனுக்கு அனுப்பிச்சாங்க. இப்ப இந்த பெண்ணை தென்கொரியாவிற்கு அனுப்புவதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன.
ஆகவே இந்த நான் முதல்வன் திட்டத்தின் வாயிலாக வேலை வாய்ப்பு முகாம் நடைபெற்றதில் 17க்கும் மேற்பட்ட மாணவிகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வருஷம் மட்டும் 17 பேர் இந்த காலேஜில் படிக்கும்போதே அவங்களுக்கு வேலை, நமக்கு என்ன படிக்கும்போதே என்ன நினைக்கிறோம், ஏன்னா ஒரு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறோம். அந்த வேலை நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சிகரம் தொடு நிகழ்ச்சியின் வாயிலாக கணினி அறிவியல் துறை சார்ந்த மாணவிகளான பி சுபா, we Komala ஆகிய 2 மாணவியர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இக்கல்வியாண்டில் நடைபெற்ற புத்தக திருவிழாவில் பல்வேறு போட்டிகளில் மாணவியர் பரிசுகளை குவித்துள்ளனர். ஆகவே இந்த கல்லூரியை பொறுத்தவரையில் படிப்பிலேயும் சிறந்து விளங்குகிறது. இந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக அதையும் பெற்றிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக இங்கே விளையாட்டுப் போட்டிகளிலேயும் 7 மாணவிகள் சிறப்பாக செயல்பட்டு அவர்கள் தமிழ்நாடு அளவிலே அங்கே போட்டிகளிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த 7 மாணவிகள்ல 4 பேர் கொக்கோ போட்டி, 3 பேர் கைப்பந்து வாலிபால், அதுல 3 பேர். உண்மையிலேயே இந்த கல்லூரியில விளையாட்டும் சிறப்பாக இருக்கிறது, கல்வியும் சிறப்பாக இருக்கிறது, நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் வேலைவாய்ப்பும் சிறப்பாக கிடைக்கிறது. இதையெல்லாம் பார்க்கிற பொழுது இந்த படிக்கிற மாணவிகள் உட்கார்ந்துருக்காங்க பாருங்க, அவங்கெல்லாம் இன்னும் சிறப்பாக படித்து இந்த பலன்களை பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். பட்டம் பெற்ற மாணவிகளே, நீங்கள்லாம் வெளியே செல்லும் பொழுது நீங்கள் என்ன தெரிஞ்ச உடனே வேலை தான் கிடைக்கணும்னு நினைப்பீங்க, தப்பு இல்லை. ஆனால் வேலை கிடைக்கிற பொழுது நீங்கள் சிறிது சிந்தித்து பார்க்க வேண்டும். நீங்கள் படித்த கல்லூரிக்கு பெருமை நீங்கள் சேர்க்க வேண்டும். இந்த கல்லூரியில் படித்தோம் அப்படிங்கிறத ஒரு பெருமையாக நீங்கள் நிலைநிறுத்த வேண்டும். வந்திருக்கிற மாணவிகள், படித்த மாணவிகள், இங்கே இங்கிலீஷ் மீடியம் இருக்குது, தமிழ் மீடியம் இருக்குது, இங்கிலீஷ் மீடியம் இருக்குது, தமிழ் மீடியம் இருக்குல்ல, ரெண்டு வழியும் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறாங்க, இங்கிலீஷ் தமிழ் படித்தா போதாது, மூன்றாவது மொழி போகணுன்றாங்க. மாணவிகள்லாம் இருக்கீங்க, நீங்களும் படிச்சுட்டு போனவங்க, மூன்றாவது மொழி ஒத்துக்கிறீங்களா? ஏற்றுக்கிறீங்களா? என்ன ஆகும்? இந்த ஆங்கிலம் படிக்கிறதுக்கே எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியும். நான் படிக்கிற காலமும் ஆங்கிலத்து காலம்தான். அதுவும் நான் படிக்கும்போது, பியூசி படிக்கும்போது, அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் காலேஜ் சேரும்போது ஆங்கில வழி மட்டும்தான் இருந்தது. Only English medium, Tamil medium கூட காலேஜில் கிடையாது. அண்ணா வந்த பிறகுதான் முதன் முதலில் கலைப்பாடங்களில் தமிழ் மொழியில் நடத்தப்படும் என்று சட்டத்தை கொண்டு வந்தார். தமிழ் வழி வகுப்புகள். கலைஞர் வந்த பிறகு அறிவியல் பாடமும் சரி, கலைப்பாடமும் சரி, எல்லாத்திலையும் நீங்க தமிழ் வழியிலே நடத்தலாம் என்று சொன்னவர் தலைவர் கலைஞர்.
அதுக்கு அப்புறம்தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் வந்த பிறகு பொறியியல் கல்லூரிகளிலேயும் தமிழ் வழியிலே படிப்பதற்கு ஏற்பாடு செய்தவர் தமிழக முதல்வர் அவர்கள். இதெல்லாம் நினைச்சு பார்க்கணுமா? இது அரசியலுக்காக அல்ல. மாணவிகள், நீங்கெல்லாம் பட்டம் பெற்று செல்லுகிற மாணவிகள், படித்துக் கொண்டிருக்கிற மாணவிகள்லாம் அங்க இருக்கிறீங்க. நாம் என்ன செய்கிறோம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியில் என்னென்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு படிச்சா போதும். அதுக்கு தான் நான் அடிக்கடி இன்னொரு உதாரணம் அண்ணா சொன்னதை சொல்லுவேன். அண்ணா என்ன, ஒருத்தன் வீட்டுக்கு போனான் நான் பக்கத்தில் தெருவில். இந்த தெருவுக்கு வீட்டுக்கு போகும்போது ஒரு பெரிய ஓட்டை போட்டுருந்தான் செவுத்துல. வீட்டுக்கு போனவன் கேட்டான், என்னப்பா செவுத்துல போய் இவ்வளோ பெரிய ஓட்டை போட்டு வச்சுக்கிறேன்னு கேட்டான். அவர் சொன்னாராம், இந்த பூனை குட்டி எங்கள் வீட்டில் நிறைய இருக்குங்க பூனை, அந்த பூனைக்கெல்லாம் போகிறதுக்காக இந்த ஓட்டையை போட்டுக்கிறான் நான். ஐயா பூனையை போகிறதுக்கு எவனா விரட்டி விட்டா போதும், அதுக்காக எவனா செவுத்துல ஓட்டை போடுவானாயா அப்படின்னு கேட்டுட்டு வந்துட்டார். வந்த பிறகு ஒரு வாரம் சென்று மறுபடியும் அந்த வீட்டுக்கு போறார். போகும்போது பக்கத்தில் ஒரு சின்ன ஓட்டை போட்டுக்கிறார் செவுத்துல. ஏய்யா இங்கே தான் பெரிய ஓட்டை போட்டிருந்தா இப்போ ஏன் ஒரு சின்ன ஓட்டை போட்டுக்கிறார் அப்படின்னு கேட்டாராம். அவர் சொன்னாராம், இந்த சின்ன ஓட்டை போட்டுக்கிறதுங்க பூனை குட்டி போகிறதுக்குங்க. புரியுதா? அப்பதான் கேட்டாராம், ஏயா பூனை போகிற ஓட்டையிலே பூனை குட்டி போவாதா, அதுக்காக எவனா ஒரு ஓட்டை போடுவானா? நமக்குன்னு ஒரு இன்டர்நேஷனல் லாங்குவேஜ், உலகம் முழுவதும் பேசுகிற ஆங்கிலம் இருக்கிறது, அது பெரிய ஓட்டை. அது இருக்கும்போது சின்ன ஓட்டை எதுக்கா இந்திய போடணும், தேவையில்லை. எங்களுக்கு இன்டர்நேஷனல் லாங்குவேஜ் ஆங்கிலம் இருக்கிறது, தாய்மொழி தமிழ் இருக்கிறது, இந்த இருமொழி கொள்கையே போதும் என்று அண்ணா அந்த உதாரணத்தோடு சொன்னதாக வரலாறுகள் சொல்கின்றன. அப்ப நீங்க எல்லாம் மாணவிகள், அதனாலதான் உங்ககிட்ட இந்த சப்ஜெக்ட்லாம் பேசுறேன். இது அரசியலுக்காக அல்ல. இருமொழி கொள்கை நமக்கு தமிழ்நாட்டிலே அண்ணா காலத்திலிருந்து செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்க யாருன்னா மூணு மொழி படிக்கிறோம், ஹிந்தி படிக்கிறோம்னு சொல்றவங்களாம் கைத்துக்கு பார்ப்போம். யாருக்கும் படிக்கலாம், தப்பு இல்லை. ஆனா அதை திணிக்க கூடாது. இந்திய கொண்டாந்து இங்க வச்சு அதுலயும் பாஸ் பண்ணாதான் நீ அடுத்த கிளாஸுக்கு போறான்னா எத்தனை பேர் தேருவோம்? அதெல்லாம் கஷ்டம். அதனாலதான் ஆங்கிலம் தமிழ் இரண்டு மொழி போதும் என்பதுதான் நம்முடைய மாநிலத்தினுடைய கல்விக் கொள்கை. அதைத்தான் தமிழக முதலமைச்சர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதைத்தான் இன்று ஒன்றியத்திலே இருப்பவர்கள் இங்கே திணிக்க பார்க்கிறார்கள். அதெல்லாம் நான் இடம் கொடுக்க மாட்டேன் என்று குரல் கொடுத்துக் கொண்டிருப்பவர் தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இதெல்லாம் செய்யறோம்.
செஞ்சுட்டு உங்ககிட்ட சொல்றோம். ஆகவேதான் இதுதான். அதே மாதிரிதான் விளையாட்டுல நான் சொன்னேன் இல்லையா, நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் பல்வேறு மாநிலங்கள் பல்வேறு நாடுகளிலிருந்தும் இங்கே பலரை கொண்டு வந்து விளையாட்டுப் போட்டிகளை எல்லாம் நடத்தி தமிழகத்தினுடைய இளைஞர்கள் படிக்கவும் வேண்டும், விளையாட்டிலேயும் திறமையாக இருக்க வேண்டும். ரெண்டையும் திறமையா இருந்தால்தான் ஒருத்தர் வளர்ச்சி அடைய முடியும் என்ற உணர்வோடு அதையும் செயல்படுத்திக் கொண்டிருப்பவர் தான் நம்முடைய மாண்புமிகு தமிழக துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி அவர்கள். அந்த அடிப்படையில் தான் இன்று பல்வேறு பகுதிகள் இங்கே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே வந்திருக்கிற சகோதரிகளே, நீங்க படிச்சுட்டு வேலைக்கு போறீங்க, உங்களுக்கு மட்டும் இங்கே இந்த திட்டம் புதுமை பெண் திட்டம் பெண்களுக்கு கிராமப்புறத்தில் இருக்கிற ஆண்களும் படிக்க வேண்டும் என்பதற்காக தமிழக முதல்வர் தமிழ் புதல்வன் திட்டம் என்பதையும் கொண்டு வந்து அரசு பள்ளிகளிலே படித்த மாணவ மாணவிகளுக்கு மாணவர்களுக்கு அவர்களுக்கும் 1000 ரூபாய் என்று அறிவித்திருக்கிற செயல்படுத்திக் கொண்டிருக்கிற ஒரு முதலமைச்சர் தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள். உங்க வீட்டில் இருக்க அண்ணன் தம்பி அவங்களும் படிக்கணும்ல, பொண்ணு படிச்சா போதாது, ஆணும் படிக்கணும், ஆணும் படிக்கணும், பெண்ணும் படிக்கணும். அதனால்தான் இன்னைக்கு கல்வி நிலையங்களிலே ஆண்களை விட பெண்கள் அதிகம் படிக்கிறார்கள் என்று சொன்னால் அதுதாமா திராவிட மாடல் ஆட்சி, அதுதான் பெரியார் அண்ணா கலைஞர் கண்ட கனவு. அதெல்லாம் இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் மட்டற்ற மகிழ்ச்சிக்குரிய செய்தி. அதைத்தான் உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆகவே வந்திருக்கிற சகோதரிகளே, நீங்கள் எந்த துறையில் சென்றாலும், தனியார் துறையாக இருந்தாலும் அரசு துறையாக இருந்தாலும் எல்லா துறைகளிலும் நீங்கள் சிறப்பாக பணியாற்றி உங்களுடைய குடும்பத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை சேர்க்கின்ற வகையிலே நீங்கள் செயல்பட வேண்டும் என்று உங்களையெல்லாம் நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே வந்திருக்கிற சகோதரிகளே, நீங்க போய் சொல்லணும். இந்த இருமொழி திட்டம் மும்மொழி திட்டம்னா ரொம்ப பேர் பேசுங்கிறான். இப்போ கூட என்ன ஒன்று மொழி படிச்சா நாங்கள் படிக்கிறத வேணாங்களே, எங்கன்னா போய் படிங்க. இப்போ என்ன பண்றான், நீட்டு தேர்வுன்னு ஒன்று கொண்டாந்து அதுக்கு கூட இது தமிழக முதலமைச்சர் அவர்கள் சிறப்பாக பதில் சொல்லியிருக்கிறார். எத்தனை பேர் நீட்டு தேர்வு எழுதி ஃபெயில் ஆனவங்க இருக்கிறீங்க? சயின்ஸ் படிக்கிறதுல எல்லாம் எழுதியிருப்பீங்க. அதில் நீட்டு தேர்வு அப்பெல்லாம் அப்படி கிடையாது. அப்பெல்லாம் எப்படின்னு சொன்னாக்கா ஒரு SSLC அல்லது +2 அதில் எவ்வளோ மார்க் வாங்குறோமோ அதுதான் படித்து அதில் மார்க் வாங்குறோம்ல, அந்த அடிப்படையிலே மாணவ மாணவிகளை சேர்க்க வேண்டும். மருத்துவக் கல்லூரிக்கு முதல்ல எப்படின்னு இருந்தா அந்த மாதிரி தான் இருந்தது. அதைத்தான் என்ன பண்ணாங்க, அப்புறம் நுழைவுத் தேர்வுன்னு கொண்டாந்தாங்க. அதை தகர்த்தவரும் அண்ணாவும் கலைஞரும் தான். நுழைவுத் தேர்வே கூடாது. இன்ஜினியரிங்க்கு நுழைவுத் தேர்வு இருந்தது, அதை எடுத்தவரும் கலைஞர் தான். இதெல்லாம் எடுத்துட்டோம். நுழைவுத் தேர்வுனா +2 படிக்கிறான், அப்பதானே ஒழுங்கா அதை படிப்பீங்க.
நுழைவுத் தேர்வுனா அதுக்கு ஒரு மாதத்துக்கு 2 மாதம் படிக்கிறதுக்கு 2 லட்சம் 5 லட்சம் கட்டி அவனும் படிக்கிறதுக்காக நம்ம போய் அப்பயே படிக்கும்போது +2 படிக்கிறதே விட்டுவிட்டு அங்கே போய் கோச்சிங் சேர்றதெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி காலம்லாம் மாறி நீ எங்கள் வீட்லேயே 2 பேர் என் பசங்க கௌதம் சிகாமணி, அசோக் சிகாமணின்னு 2 பேரும் இன்னைக்கு டாக்டராக இருக்கிறாங்கன்னா, இங்கே இருக்கிற நம்முடைய லட்சுமணன் டாக்டராக இருக்காருன்னா அவங்கெல்லாம் நீட் எழுதிட்டு டாக்டர் ஆகல, அவங்கெல்லாம் படித்த படிப்பின் அடிப்படையில் +2ல வாங்கிய மதிப்பெண்கள் அடிப்படையில் டாக்டரானவர்கள், மருத்துவரானவர்கள். அதனால தான் இங்கே சிறப்பாக அவர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். ஆக அந்த நீட்டு தேர்வும் கூடாது என்பதற்காகவும் நாம் குரல் கொடுத்திருக்கிறோம். இது அரசியலுக்காக அல்ல, தமிழகத்தினுடைய கல்வி வளர்ச்சி இருக்க வேண்டும், இளைஞர்கள் வளர வேண்டும், நம்முடைய சகோதர சகோதரிகள் வளர வேண்டும், வாழ வேண்டும் என்பதற்காக தமிழக முதல்வர் எடுத்துக்கொண்டிருக்கிற நடவடிக்கைகள். அதுக்கெல்லாம் வந்திருக்கிற பட்டம் பெற்றிருக்கிற சகோதரிகளே, இன்றும் பிஜி முதுகலை MA MSc படித்துக் கொண்டிருக்கிற சகோதரிகளே, நீங்கள் எல்லாம் உங்கள் சக மாணவிகளிடம் எடுத்துச் சொல்லுங்கள். இங்கே படித்துக் கொண்டிருக்கிற மாணவியர் எவ்வளவோ பேர் வந்திருக்கீங்க, உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறேன். நீங்கள்லாம் நன்றாக பட்டம் பெற்று சிறப்பாக உங்கள் வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும், வளர வேண்டும் என்று உங்களை எல்லாம் வாழ்த்துகிறேன். ஆகவே இந்த பட்டதாரி உங்களுடைய பெற்றெடுத்த பெற்றோர்கள் அவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க படிக்கிறதுக்குன்னு எனக்கு தெரியும். நான் படிக்கும்போது எங்கள் அப்பா எங்கள் அம்மா கிட்ட போய் மரகதம் மரகதம் உன் காதில் இருக்கிற கொஞ்சம் கம்பலை கூட என்று வாங்கி கொண்டு போய் ஹாஸ்டல் பணம் கட்டுறதுக்காக கொண்டு போய் வாங்கி வச்சுட்டு நான் அடுத்த உடனே கொடுக்குறேன்னு ஒரு அம்மா போன தடவை இப்படி தான் சொல்லி வாங்கின்னு போனேன், அதுவும் வரல இதுவும் போச்சுன்னு கைட்டி கொடுத்து அந்த கஷ்டத்தோடு படித்தவன் என்ற அடிப்படையிலே உங்களிடம் சொல்லுகிறேன். இந்த நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இதையெல்லாம் உங்களுக்காக, அதே போல இந்த புதுமை பெண் திட்டம் எல்லாம் இந்த மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக, ஆண்களை விட பெண்கள் அதிகம் படிக்கிறார்கள் என்று சொன்னால், பள்ளிகளிலேயும் கல்லூரிகளிலேயும் படிக்கிறார்கள் என்று சொன்னால், அதுவும் இந்தியாவிலேயே நம்முடைய தமிழ்நாடு தான் உயர்கல்வியிலே அதிக இடங்கள் 53% படித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் நம்பர் 1. அதற்கெல்லாம் நீங்கள் எல்லாம் காரணம் என்பதை எடுத்துச் சொல்லி உங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துதலை சொல்லி உங்கள் பெற்றோர்களுக்கும் மனமார்ந்த மகிழ்ச்சியை எடுத்துச் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த ஏற்பாடு செய்த முதல்வர் அவர்களுக்கும் இந்த கல்லூரி பேராசிரியர் பெருமக்களுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் வேலைவாய்ப்பும் சிறப்பாக கிடைக்கிறது. இதையெல்லாம் பார்க்கிற பொழுது இந்த படிக்கிற மாணவிகள் உட்கார்ந்துருக்காங்க பாருங்க, அவங்கெல்லாம் இன்னும் சிறப்பாக படித்து இந்த பலன்களை பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். பட்டம் பெற்ற மாணவிகளே, நீங்கள்லாம் வெளியே செல்லும் பொழுது நீங்கள் என்ன எடுத்த உடனே வேலை தான் கிடைக்கணும்னு நினைப்பீங்க, தப்பு இல்லை. ஆனால் வேலை கிடைக்கிற பொழுது நீங்கள் சிறிது சிந்தித்து பார்க்க வேண்டும். நீங்கள் படித்த கல்லூரிக்கு பெருமை நீங்கள் சேர்க்க வேண்டும். இந்த கல்லூரியில் படித்தோம் அப்படிங்கிறத ஒரு பெருமையாக நீங்கள் நிலைநிறுத்த வேண்டும். வந்திருக்கிற மாணவிகள், படித்த மாணவிகள், இங்கே இங்கிலீஷ் மீடியம் இருக்கு, தமிழ் மீடியம் இருக்கு, இங்கிலீஷ் மீடியம் இருக்கு, தமிழ் மீடியம் இருக்குல்ல, ரெண்டு வழியும் இருக்கு. இப்ப என்ன பண்றாங்க, இங்கிலீஷ் தமிழ் படிச்சா போதாது, மூன்றாவது மொழி போகணுன்றாங்க. மாணவிகள்லாம் இருக்கீங்க, நீங்களும் படிச்சுட்டு போனவங்க, மூன்றாவது மொழி ஒத்துக்கிறீங்களா? ஏத்துக்கிறீங்களா? என்ன ஆகும்? இந்த ஆங்கிலம் படிக்கிறதுக்கே எவ்வளவு கஷ்டப்பட்டோம் தெரியும். நான் படிக்கிற காலமும் ஆங்கிலத்து காலம்தான். அதுவும் நான் படிக்கும்போது, பியூசி படிக்கும்போது, அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் காலேஜ் சேரும்போது ஆங்கில வழி மட்டும்தான் இருந்தது. Only English medium, Tamil medium கூட காலேஜில் கிடையாது. அண்ணா வந்த பிறகுதான் முதன் முதலில்.